எர்ரணஅள்ளி மேம்பாலம் அருகே நொரம்பு மண் கடத்திய டிப்பர் லாரி பறிமுதல். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு சுற்றுவட்டார பகுதிகளான எர்ரணஅள்ளி, கர்த்தாரப்பட்டி, கரகத அள்ளி, மணியக்காரன் கொட்டாய், தண்டுக்காரன அள்ளி, மாரண்ட அள்ளி, ரெட்டியூர் உள்ளிட்ட ஏரிகளில் இரவு நேரங்களில் சமூக விரோதிகள் தொடர்ந்து நொரம்பு மண் திருட்டில் ஈடுபட்டு வருகின்றனர். பொதுமக்கள் இது தொடர்பாக தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்திற்கு புகார் அளித்து வந்தனர். மாவட்ட ஆட்சியர் சதீஷ் நொரம்பு மண் கொள்ளையர்களை பிடிக்க உத்தரவிட்டதன் பேரில் நேற்று விடியற்காலை தருமபுரி புவியியலாளர் உதவி இயக்குநர் புவனமாணிக்கம் எர்ரணஅள்ளி மேம்பாலம் அருகே கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ஏரியிலிருந்து திருட்டுத்தனமாக நொரம்பு மண் ஏற்றி வந்த டிப்பர் லாரியை தடுத்து நிறுத்தினர். அப்போது வாகனத்தை நிறுத்திவிட்டு டிரைவர் தப்பி ஓடி தலைமறைவானார். தொடர்ந்து நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பிலான டிப்பர் லாரியை பறிமுதல் செய்து பாலக்கோடு போலீசில் ஒப்படைத்தனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.